புதிய ஏற்பாட்டின் புதிய உடன்படிக்கைக்குள் இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு இந்த சட்டம் பொருந்துமா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீர்கள் என்று சொன்னால், சில வசனங்களை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன், நீங்க தெளிவாய் புரிந்து கொள்ளுங்க. புதிய ஏற்பாட்டில், அதாவது புதிய ஏற்பாடுன்னா நான் இந்த இடத்துல சொல்றது புதிய ஏற்பாட்டு புத்தகத்துக்குள்ள ஒரு புதிய உடன்படிக்கை காணப்படுகிறது. அந்த உடன்படிக்கைக்குள்ள நம்ம காணப்படுகிறபடியால் நம்ம வேதம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறது. அந்த கிறிஸ்தவர்களுக்கு, அதாவது நமக்கு இந்த சட்டம் பொருந்துமா? முதலாவது, கிறிஸ்தவ விசுவாசிகள் மோசேயின் பிரமாணத்திற்கு உட்பட்டவர்கள் அல்ல. அதாவது தசமபாக பிரமாணத்தை ஆண்டவர் கொடுக்கும் பொழுது, நான் சொன்னேன், முதல் உடன்படிக்கையோடு கூட சம்பந்தப்படுத்தி ஆண்டவர் என்ன பண்ணார், அதை கொடுத்தார். அந்த உடன்படிக்கையினுடைய பெயர் முதலாம் உடன்படிக்கை என்று சொல்லி, பல உடன்படிக்கை இருந்தாலும் முதலாம் உடன்படிக்கை என்று எபிரேயர் காண்பிக்கிறது. அப்ப புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரும்போது அந்த மோசேயினுடைய பிரமாணத்திற்கு நாம உட்பட்டவர்கள் அல்ல, இருந்தா நம்ம கிறிஸ்தவர்கள் கிடையாது. ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினாலாவது வசனம், நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது என்று சொல்லி வசனம் சொல்கிறது. அதாவது நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு நமக்கு, அப்ப நமக்கு ஒரு புதிய பிரமாணம் இந்த நாள்ல காணப்படுது. பழைய பிரமாணம் ஒன்று உண்டு, அது பழைய உடன்படிக்கைக்குள் வருகிறது. புதிய பிரமாணம் ஒன்று உண்டு, அது புதிய உடன்படிக்கைக்குள்ள வருகிறது. நாமோ புதிய பிரமாணத்துக்குள்ளாக காணப்படுகிறோம். நியாய பிரமாணத்துக்கு அடிமை இல்லாதபடி Christ வுக்கு அடிமையாயிருக்கிறோம். நமக்கும் பிரமாணம் உண்டு, நம்மளும் கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். ஆனா இது வித்தியாசமானது என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்தது, கட்டிலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். ரோமர் ஏழாம் அதிகாரம் ஆறாவது வசனம், ரோமர் ஏழு ஆறு, இப்பொழுதோ நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியின்படி ஊழியம் செய்யத்தக்கதாக நம்மை கட்டில் இருந்த நியாய நம்மை கட்டி இருந்த நியாய பிரமாணத்துக்கு நாம் மரித்தவர்களாகி அதினின்று விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நியாய பிரமாணத்தினாலே அவர்கள் கட்டப்பட்டு இருந்தார்கள். அப்ப இயேசு Christ நியாய பிரமாணத்தை நிறைவேற்றினபடினாலே அதுல இருந்து என்ன பண்ணிருக்கார், நம்மளை விடுதலை ஆக்கி இருக்கிறார். ஏன்னா நம்ம ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி. அப்ப இந்த வசனம் சொல்லுகிறது, கட்டிலிருந்து நம்ம விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறோம். அவர்களோ இன்னும் கட்டில காணப்படுறாங்க. எப்ப விடுதலை ஆவாங்க? இயேசு Christ வை என்னைக்கு விசுவாசிக்கிறாங்களோ, அவர்கள் செலுத்துகிற பலியெல்லாம் இயேசு Christ வை குறிக்கிற காரியம், மெய்யான பலி கொடுக்கப்பட்டது என்று சொல்லி என்னைக்கு அவர்கள் நம்புகிறார்களோ, ரட்சிப்பு இவரால உண்டாகும் என்று நம்புகிறார்களோ, அன்னைக்கு அவர்களும் நம்மை போல கட்டிலிருந்து என்ன பண்ணுவாங்க, விடுதலையாக்கி புதிய உடன்படிக்கைக்குள்ளாக என்ன பண்ணுவாங்க, வருவார்கள். பாருங்க, அடுத்தது நியாயப்பிரமாணம் நாம் நீதிமானாகிறதற்காக கொடுக்கப்படவில்லை என்பது சத்தியம். அதை புரிந்து கொள்ளணும். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம், நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் தேவனிடத்தில் நீதிமான் ஆகிறதில்லை என்பது வெளியரங்கமாயிருக்கிறது. ஏனெனில் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் நீதிமான் ஆகிறதில்லை என்று வெளியரங்கமாய் இருக்குதாம். அப்ப Christ எப்படி விடுதலை ஆக்க முடியும்னா, Christ நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றினபடினால நாம் என்ன பண்ணிருக்கோம், சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கோம். அப்ப நியாயப்பிரமாணத்திற்குள் வருகிறதா எது? இந்த தசமபாகம் என்கிறதான காரியம் பழைய ஏற்பாட்டுல. சரி, இயேசு Christ கொடுக்க வேண்டும் என்று சொன்னாரே, இவ்வளவு சொல்றீங்க, புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரும்போது இயேசு Christ மத்தேயு இருபத்தி மூன்று இருபத்தி மூணுல தசமபாகம் கொடுக்கணும் அப்படி சொன்னாரே என்று சொல்லி வசனத்தை காண்பிக்கலாம். பாருங்க, மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒர்தலாமிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷித்தவைகளாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டுவிட்டீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு Christ புதிய ஏற்பாட்டுக்குள்ள பேசுகிறார். இந்த வசனத்தை நீங்க நல்லா ஆராய்ந்து பார்ப்பீங்கன்னு சொன்னா ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா, அவர் பேசுறாரு, மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே காணப்படுகிற அவர்களை நடத்துகிறவர்களை பார்த்து ஆண்டவர் பேசுகிறார். நீங்க எல்லாவற்றிலும் தசமபாகம் செலுத்துறீங்க, ஆனா நியாயப்பிரமாணம் முக்கியமாய் சொல்லிக் கொடுக்கிற விசேஷித்த காரியங்களை நீங்கள் விட்டு விட்டீங்க. இதையும் செய்யணும், அதையும் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அப்ப தசமபாகமும் அவர்கள் செலுத்தணும், நியாயப்பிரமாணம் உண்மையாய் சொல்லிக் கொடுக்கிற நீதி விசுவாசம் இரக்கத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இதுக்கு காரணம் என்ன? முதலாவது, இது அவர்களை பார்த்து ஆண்டவர் பேசின காரியம். அடுத்து இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை, அதையும் பாத்தீங்கன்னா அவர்கள் சரியா புரிந்து கொள்ளல. கட்டளையில ஒரு பகுதியை மாத்திரம் தசமபாகம் செலுத்துறாங்க, நியாயப்பிரமாணம் சொல்லிக் கொடுக்கிற முக்கியமான விசேஷித்த காரியங்களை விட்டுட்டாங்க அப்படின்றதான காரியத்தை சுட்டி காண்பிக்கிறார். இரண்டாவது, புதிய உடன்படிக்கை உறுதிப்படுத்தப்படுவதற்கு முன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை. புதிய உடன்படிக்கை எப்பதான் உறுதிப்படுத்தப்படும்னா, இயேசு Christ ரத்தம் சிந்தின பின்புதான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா புதிய உடன்படிக்கை என்பது முத்திரிக்கப்படும். ஏன்னா இயேசு Christ சொல்றாரு, இது என்னுடைய ரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையா இருக்கிறது என்று சொல்லி அவர் நமக்காக ரத்தம் சிந்தும் போதுதான் பாத்தீங்கன்னா புதிய உடன்படிக்கை நமக்கு உண்டாகும். அதற்கு பின்புதான் விசுவாசம் என்கிற காரியம் எல்லாம். எங்க இயேசு நமக்காய் பலியானத, அவர் எதற்காய் வந்தார் என்பதை அறிந்து கொள்ள, அவர் யார் என்பதை அறிந்து கொள்ள, அவர் மேல விசுவாசத்தை வைக்கும் போதுதான் ரட்சிப்பு உண்டாகிறது. அப்ப புதிய உடன்படிக்கை உறுதிப்படுத்தப்படுவதற்கு முன்பாக நம்மை பார்த்தல்ல, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து பேசுகிற வார்த்தை. அடுத்தது, கர்த்தராகிய இயேசு நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றும்படியாய் அதற்கு உட்பட்டவர் என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நம்மளை போல அல்ல, இயேசு Christ நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவராய் அல்லது நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவராய் இயேசு Christ பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலே அவர் வெளிப்பட்டார் மனுஷனா. ஏன் என்று சொன்னால் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டு நியாயப்பிரமாணத்துக்கெல்லாம் கீழ்ப்படிந்து அந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றினால்தான் நமக்கு விடுதலை உண்டாகும். அப்ப பாருங்க, அவர் நியாயப்பிரமாணத்தை செயல்படுத்துகிறவராக நிறைவேற்றுகிறவராக வர வேண்டும் என்று சொன்னால் இஸ்ரவேலர்கள் மத்தியிலே ஒரு இஸ்ரவேலராய் அவர் பிறந்து இந்த காரியத்தை என்ன பண்ணணும், ஒரு மனுஷனாய் அவர் நிறைவேற்ற வேண்டும். வாசிங்க கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். அதாவது தேவன் குமாரனாக அல்லது மனுஷனாக ஒரு பலியாக தனக்கு ஆயத்தப்படுத்தப்பட்ட சரீரத்திலே அவர் வெளிப்படும் பொழுது எங்கேயோலாம் வர முடியாது, எங்கேயோலாம் பிறக்க முடியாது. நியாயப்பிரமாணம் யாருக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு? இவர்களுக்கு கட்டுக்குள்ளவர்கள் காணப்படுறாங்க. இது வந்து எல்லாருக்கும் அப்ளிகபிள் ஆகும். என்ன அப்படி சொன்னா, இந்த நியாயப்பிரமாணத்தை ஒருவன் கை கொண்டான் என்று சொன்னால் நீதிமான் என்று அவன் என்ன பண்ணலாம், வேதம் அறிவிக்கும். ஆனா அப்படிப்பட்ட ஒருவனும் இல்லாத பொழுது இவர் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவராய் கீழானவராக அதற்குள்ளே வந்து அந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றும் பொழுதுதான் இவர் யாரு? பழுதற்ற பலி என்று சொல்லி நியாயப்பிரமாணம் இவரை தீர்த்தால்தான் இவர் நமக்காக சிலுவையில் அறையப்படும் பொழுது நமக்கு மீட்பு உண்டாகும். அல்லது நியாயப்பிரமாணம் இவர் வந்து பழுதானவர், இந்த ஆட்டுக்குட்டி பழுதான ஆட்டுக்குட்டி நம்முடைய பாவத்தை நிவிர்த்தி செய்ய முடியாது என்று நியாயப்பிரமாணம் இயேசுவை தீர்க்கும் என்று சொன்னால் நமக்காக ஒரு சிலுவையில தொங்கினாலும் அர்த்தமல்ல. அப்ப நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவராய் பிறந்து வளர்ந்து நியாயப்பிரமாணம் அவரை குற்றமில்லாதவர் என்று தீர்க்கும் பொழுது அவர் நமக்காக பழுதற்றவராய் என்ன பண்ண முடியும்? அவர் சிலுவையிலே தொங்க முடியும், மீட்பு நமக்கு உண்டாக்க முடியும். அதனால்தான் கலாத்தியர்ல பவுல் இப்படியாய் சொல்லுகிறார், நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவராக அவர் காணப்பட்டார். அடுத்தது, ஆகையால் வேத வாக்கியங்களின்படி பார்க்கும் பொழுது புதிய ஏற்பாட்டில் இது கட்டளையிடப்படவில்லை. எது என்று சொன்னால் நியாயப்பிரமாணத்துக்குள் காணப்பட்ட அந்த தசோபாகம் என்பது புதிய ஏற்பாட்டில் நமக்கு கட்டளையிடப்படவில்லை. ஆபிரகாம் கொடுத்தது நான் சொன்னேன், ஒரு முறைதான் அவன் கொடுத்தான், ஒரே ஒரு சம்பவம் அது, அதுவும் கொள்ளையிட்ட பொருள்களில் இருந்து அவன் கொடுத்தான், தொடர்ந்து அவன் செலுத்தினதாக ஆதாரம் இல்லை. அடுத்தது யாக்கோபு தனக்கு தரிசனமான தேவனிடத்தில் தன்னை ஆசீர்வதித்தால் தசமபாகம் செலுத்துவேன் என்று பொருத்தனை செய்தான். ஆண்டவர் பார்த்தீங்கன்னா அவனை ஆசீர்வதித்தார், அவன் செலுத்தினான், அவன் சந்ததியும் செலுத்தி ஆக வேண்டும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, மோசேயினுடைய நாட்களில் முதலாம் உடன்படிக்கைக்குள்ளாக இஸ்ரவேல் தேசத்திற்கு கட்டளையிடப்பட்டதான காரியம் இது லேவியர் ஆசாரியருடைய பங்காய் இருந்தது என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். கிறிஸ்துவ விசுவாசிகளை கொடுக்கும்படி வற்புறுத்த முடியாது. கொடுப்பது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர்களுடைய இஷ்டம், எனக்கு பிரியமா இருக்கு கொடுக்கறது, ஆண்டவர் கொடுக்கறது நல்லது தானே, தவறே கிடையாது. நீங்க கொடுக்கலாம், நீங்க எவ்வளவு வேணா கொடுக்கலாம் ஆண்டவருக்கு. ஆனா தசமபாகம் என்கிற பெயர்ல நீங்க கொடுத்தா கூட அது ஒரு ஆவிக்குரிய ஒரு அர்த்தத்தோடு கூட, ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இதனால் கிடைக்கும் என்கிற நோக்கத்தோடு கூட என்ன பாத்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டு நாட்கள்ல கொடுக்கப்பட கூடாது. கொடுப்பது எப்பொழுதுமே நல்லது. ஆனா தசமபாகத்தை சபையோ ஒரு போதகரோ அந்த கிறிஸ்துவ விசுவாசிகள் மேல திணிக்க முடியாது.